Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்கெலாம் வரக்கூடிய டெக்னிக்கல் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ், அதாவது ஸ்கில் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். தென் டிரைவர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தமிழ் வீடியோஸும் நாங்கள் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி தமிழ் சிலபஸ் நியூ அப்படின்னு போட்டுட்ருப்பேன். அதிலே உங்களுக்கு கவர் ஆச்சு அப்படின்னா நான் தமிழ்லேயே டிஎன்எஸ்டிசி நோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். ஜிகே கொஸ்டின்ஸ் உங்களுக்கு நான் தனியாகவே வீடியோஸ் போட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரக்கு வாகனங்களில் சரக்கை அமர்த்த வரையறுக்கப்பட்டுள்ள நீளம் நூறு சென்டிமீட்டர். இவ்வளோதான் வரையறுக்கப்பட்டிருக்கு, நூறு சென்டிமீட்டர். சரக்கு வாகனங்களில் சரக்கை இரு வாயிலாக சரக்கை அமர்த்தக்கூடாது. பாதி மட்டத்திற்கு மேல் ஒரு மீட்டர் உயரத்திற்கு அதிக சாமான்கள் ஏற்ற அனுமதி குறிக்கப்பட்டுள்ள வாகனம் பெரிய சரக்கு வாகனம். இந்த பெரிய சரக்கு வாகனத்தில் மட்டும்தான் பாதி மட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் ஹைட்டு உயரம் கொடுக்கறதுனால ஹைட்டுக்கு அதிக சாமான்கள் ஏற்ற எதுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சரக்கு வாகனம் மட்டும்தான் இதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த வாகனத்துக்கு மட்டும்தான். கல்விச்சாலை வழியாக ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு குறிக்கப்பட்டுள்ள வேக வரம்பு மணிக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். ஸோ ஸ்கூல் நியர்பைலாம் போகும்போது அந்த வேகம் பார்த்திங்கன்னா குறைச்சிக்கணும். மணிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் மோட்டார் சைக்கிள், அதாவது பைக்கு இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாமே ஸ்கூல் பக்கத்தில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். எங்கே ஸ்கூல் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் கொடுத்துருவாங்க. நீங்களே வந்து வேகத்தை குறைச்சி தான் ஆகணும் அந்த இடத்துல எப்படினாலும். ஸோ அதுக்காக தான் அங்கே ஸ்பீட் பிரேக்கர் கொடுத்துருக்கிறது. சரக்கு வாகனங்களுக்கு மாநில சாலையில் குறிக்கப்பட்டுள்ள வேக வரம்பு மணிக்கு அறுபது கிலோமீட்டர். ஸோ ஒரு சரக்கு வாகனம் எந்த ஸ்பீடில் அதிகமாக போகணும், அதிகபட்ச ஸ்பீட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. கல்விச்சாலை வாயிலில் தனியார் காருக்கு குறிக்கப்பட்டுள்ள வேக வரம்பு மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஸோ காருக்கும் மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான், மோட்டார் பைக்குக்கும் மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான், ரெண்டுமே சேம் தான். அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் ஞாபகம் வச்சுக்காங்க. மோட்டார் சைக்கிளுக்கு குறிக்கப்பட்டுள்ள வேக வரம்பு ஜென்ரலாக மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர். இந்த ஸ்பீடு வந்து தாண்டக்கூடாது பைக்கில் ஆக்சுவலாக. வாகனத்தை இயக்குவதற்கு முன்பு ரேடியேட்டரின் வெள்ளத்தின் அளவும் என்ஜின் ஆயில் அளவும் பார்க்க வேண்டும். இயக்குவதற்கு முன்பு என்ன செக் பண்ணாலே ஜென்ரலாகவே எல்லாமே செக் பண்ணணும், எல்லா பார்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு. அதில் மெயினாக என்ன பார்க்கணும், ரேடியேட்டரோட வெள்ளத்தின் அளவும் என்ஜின் ஆயில் அளவும் பார்க்க வேண்டும். முன் செல்லும் வாகனத்தை முந்தக்கூடாது எப்போது? வாகனம் ஒரு செங்குத்தான மலை ஏறும்போது. மலை ஏறுறது எல்லாருக்குமே டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்போ அந்த டைமில் வந்து அந்த வாகனத்தை முந்திட்டு போகணும் அப்படின்னு போகக்கூடாது. அதுதான் வாகனம் ஒரு செங்குத்தான மலை ஏறும்போது அந்த வாகனத்தை முந்தறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பான வாகன ஓட்டுதல் என்றால் என்ன? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. வாகனத்தை மிக கவனமாக போக்குவரத்து விதிகளையும் சின்னங்களின் குறிக்கோள்களையும் அறிந்து, இதான் மெயின். வந்து விதிகள் தெரிஞ்சிருக்கணும், அந்த சின்னங்களோட இம்பார்ட்டன்ஸ், அந்த குறிக்கோள் அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பாதசாரிகளும் ஓட்டுநர்களும் நடந்து கொள்வது, இதுதான் பாதுகாப்பான வாகன ஓட்டுதல். மாநில நெடுஞ்சாலைகளில் ஒரு தனியார் மோட்டார் கார் வாகனத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகபட்சமான வேகம் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் அதிகபட்ச வேகம், மணிக்கு எழுபது கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை விட ஸ்பீடாக தான் நிறைய பேர் போவாங்க. பட் அவங்க கொடுத்துருக்கிறது தனியார் மோட்டார் கார் வாகனத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகபட்சமான வேகம். ஆனால் சில கார்லலாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டுச்சுனாலே அது ஒரு பீப் சவுண்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன தான் ஹைவேல போனாலும் எயிட்டி தாண்டும் போதே எயிட்டி தாண்டுது கார் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். இங்கே வந்து மணிக்கு செவன்ட்டி கிலோமீட்டர் தான் அவங்க கொடுத்துருக்கிறது அதிகபட்சமான வேகம். ஒரு தனியாருக்கு சொந்தமான வாகனத்தில் எத்தனை பயணிகள் பயணிக்கலாம்? பதிவு சான்றில் கொடுக்கப்பட்டுள்ள அளவு. நிறைய இடத்துல வந்து போலீஸ் பிடிப்பாங்க பாருங்கள். சில வெஹிக்கிள்லாம் நிறைய பர்சன்ஸ் ஏற்றிட்டு போவாங்க, ஏதாவது ஊர் திருவிழா அதுனா. அப்போ அவங்க பிடிக்கிறதே தான் மெயின். இவ்வளோ இந்த வாகனத்துக்கு இவ்வளோ பேர் தான் கொண்டு போகணும், இத்தனை பேர் தான் அதில் இருக்கணுங்கிறது இருக்குது. அது ரூல்ஸ் மீறினாலே அவங்க வந்து பிடிச்சிடுவாங்க. ஸோ பதிவு சான்றில் கொடுக்கப்பட்டுள்ள அளவு தான் அந்த பயணிகள் அந்த வாகனத்தில் இருக்கணும். படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. முன்புறம் இருந்து வரும் வாகனம் நிறுத்த வேண்டும். ஒரு வாகனம் அனுமதிக்கப்பெற்ற அதிகாரியால் கைப்பற்றப்படுவதற்கு காரணம். செல்லத்தக்க அனுமதி சீட்டோ பதிவு எண்ணோ இல்லாமல் இருந்தால். மெயினாக வந்து அந்த வாகனத்தில் பதிவு எண் இருக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்தால் தான் முதல்ல அது எந்த ஊரை சேர்ந்த வாகனம் அதெல்லாம் அவங்க கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் அந்த அனுமதி சீட்டு வச்சுருக்கணும், இதுதான் மெயினாக. இல்லைன்னா அவங்க வாகனத்தை வந்து கைப்பற்றுவாங்க. மற்றதுக்கெல்லாம் இப்போ வேகம் இல்லை ஏதாவது ஃபைன் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். பட் இது மெயின், ஒரு வாகனம் ஓட்டுறதுக்கு அவங்க வாகனத்தை கைப்பற்றுறதுக்கு காரணம் இதுதான், இது இல்லாமல் இருக்கக்கூடாது. ஈவன் வந்து நியூ கார்னா கூட ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கூட ஒட்டியிருப்பாங்க, ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒட்டியிருப்பாங்க. அப்போனா ஓகே, அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒட்டி தான் புதுசாக அவங்க கார் வாங்கியிருக்காங்க, நம்பருக்காக வெயிட்டிங், அது புரிஞ்சுக்குவாங்க. பட் இது எதுவுமே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து வாகனத்தை கைப்பற்றிடுவாங்க. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. முன்புறத்தில் இருந்து வரும் வாகனத்தை நிறுத்தக்கூடாது.
படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. பின்வரும் வாகனங்களை நிறுத்த வேண்டும். உங்களுக்கு T N S T C driver cum conductor exam இல்லைனா மெட்ராஸ் ஹைகோர்ட் டிரைவர் எக்ஸாம், இந்த டிரைவர் எக்ஸாமுக்கெல்லாம் மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு Tamil and general studies questions, then technical skill type of questions எல்லாமே கவர் ஆகிடும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாம் ஒரு வாகனத்தை முந்தி செல்லும் நேரங்கள். வலது பக்கம் திரும்பும் ஓட்டுநர் பாதையில் மையத்திற்கு செல்ல வேண்டும். ஒரு வாகனத்தை முந்தி செல்லும் நேரங்களில் இப்படி தான் போகணும். அதுபோல் எப்போவுமே எப்போ எந்த சைடு முந்தி போகணும் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துருக்கோம். வலது பக்கம் தான் முந்தி செல்லணும், இடது பக்கம் வந்து முந்தி செல்லக்கூடாது. ஓகேவா? அப்போ அதே எந்த இடத்துக்கு போகணும், மையத்திற்கிட்ட போகணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. வாகனத்தை நிறுத்துவதற்கு கொடுக்கும் செய்கை. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. வாகனங்கள் மெதுவாக செல்ல கொடுக்கும் செய்கை. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது. இடது புறத்தில் திரும்பும் செய்கை. நீங்கள் வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.